ஒரே வாரத்தில் மூலம் வேரோடு சரியாக இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. உள் மூலம், வெளி மூலம், பவுத்திரக்கட்டி மூணுமே சரியாக இந்த செய்முறை மட்டும் போதும். செய்முறையை சொல்றேன், கரெக்டாக கவனிங்க. துத்தி இலை ஒரு கப் எடுத்துக்கங்க. சின்ன வெங்காயம் 100 கிராம் எடுத்துக்கங்க. வேக வச்ச துவரம் பருப்பு அரை கப்பு எடுத்துக்கங்க. சீரகம் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கங்க. இஞ்சி ஒரு துண்டு எடுத்துக்கங்க. மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கங்க. பூண்டு 10 பல் எடுத்துக்கங்க. நல்லெண்ணெய் 2 டீஸ்பூன் எடுத்துக்கங்க. செய்முறை எப்படி செய்யணும் சொல்றேன், கரெக்டாக பாருங்க. ஒரு வானலை வச்சிருங்க. 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் சீரகத்தை போட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தை 100 கிராமே மொத்தமாக போட்டுருங்க. நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் துத்திக்கீரை போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றுருங்க. வேக வச்ச துவரம்பருப்பு அதில் போட்டுருங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. மிளகு போட்டுருங்க. பூண்டு பல்லு, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு நல்லா கூட்டா செஞ்சு மதிய உணவுல தொடர்ந்து 7 நாள் சாப்பிடுங்க. மூல நோய்.